நேற்று விஜய் அண்ணன் வந்திருக்காருல, எங்களுக்கு டிஎம்கே தான் போட்டி, மற்ற எந்த கட்சி. அண்ணன் சீமானை ரொம்ப இருட்டடிப்பு பண்ணாங்களாம். அண்ணன் சீமானை பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப ஜெயிக்காத கட்சி. ஆமாம்மா ஜெயிக்காது ஜெயிக்காது. அணில் குஞ்சா இருந்தாலும் சரி, ஆட்டுக்குட்டியாக இருந்தாலும் சரி, 26 தேர்தல் வெறிகொண்ட புலியாக ஓடிக்கிட்டு இருக்கோம், குறுக்கு மறுக்குமா ஓடிக்கிட்டு இருக்காது விஜயண்ணே. உங்களுக்கு மேலே நல்ல மரியாதை இருக்குது. என்ன சொல்லுதாரு விஜயண்ணே? சீமானண்ணன் பேரை சொல்லுதேக்கு ஏன் ஆளுங்கட்சி மு.க. ஸ்டாலின் அவர்களே, மோடிஜி அவர்களே, இங்கே அப்படி அம்மா சரி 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 சரி, மு.க. ஸ்டாலின் அவர்களே மோடிஜி. நேற்று வந்து நின்றுக்கிட்டு இந்த மேடையில் மு.க. ஸ்டாலின் பேரையும் மோடி பேரை சொல்றதுக்கே எவ்வளோ கெத்தாக இருக்க. 15 வருஷம் 24 மணி நேரம் இங்கே போய் மைக்கை கொடுத்தாலும் மோடியை பற்றி பேசுவார், இங்கே போய் கொடுத்தாலும் ஸ்டாலினை பற்றி பேசுவார், அவர் என்ன தப்பு பண்ணியிருக்காங்கிறத பேசுவார். ஒரு நேரம் மோடி பேரையும் ஸ்டாலின் பேரை சொன்னால் உங்களுக்கே இவ்வளோ கெத்தாக இருக்கு. நான் 24 ஹவர்ஸ் 7 நாளில் 30 நாளில் 325 நாளும் 15 வருஷமாக இந்த திராவிட கட்சிகளையும் தேசிய கட்சிகளையும் எதிர்த்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்க எங்கள் அண்ணன் சீமான் பேரை சொல்றதுக்கு எங்களுக்கு எவ்வளோ கெத்தாக இருக்கும். விஜயண்ணா அவர்களே, நீங்கள் இப்போ தான் பிறந்திருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் ஒரு 6 மாதம் 10 மாதம் கழிச்சு தான் வாங்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் எந்திரிச்சு நடக்கணும், அதுக்கப்புறம் ஓடணும்.